Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்கிறேன். கடந்த ரெண்டு மாதமும் நம்மளை கண்மணி போல பாதுகாத்து நடத்தி வந்த தேவனுக்கு முதலாவது நன்றி சொல்லுவோம். இந்த புதிய மாதத்தில், இந்த மாதத்தின் முதலாம் நாளில் மார்ச் ஃபஸ்ட் அன்னைக்கு தேவன் நமக்கு கொடுக்குற வாக்குத்தத்தம் இந்த மாதம் முழுவதுக்கும் சரி, இந்த நாளுக்கும் சரி. ஆமீன். என்னன்னு நம்ம பார்க்கலாம். என்னோடு கூட சகரியாவின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் அஞ்சாவது வசனம், Zechariah chapter two verse five. நான் அதற்கு சுற்றிலும் அக்னி மதிலாய் இருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமீன். என்னம்மா, கர்த்தர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றாரு, நம்மளை சுத்தியும் நம்ம குடும்பத்தை சுத்தியும் நம்ம சபையை சுத்தியும் நீங்க கைது செய்கிற வேலைகளை சுத்தியும் ஊழியத்தை சுத்தியும் இல்லாம கர்த்தர் அக்னி மதிலா இருந்து பாதுகாப்பாராம். எதுக்கு அக்னி மதில்னாக்க, எந்த நாச மோசமோ எந்த சத்ருவின் கிரியைகளோ எந்த ஒரு ஆபத்துகளும் வராதபடிக்கு நானே இனிமே பாதுகாப்பேன். இதுக்கு அந்த முந்தின வசனத்தை வாசிச்சிங்கனாக்க, நீ ஓடி இந்த வாலிபனிடத்தில் சொல்ல வேண்டியது என்னவென்றால், எருசலேம் தன் நடுவில் கூடும் மனுஷரின் திரளாலும் மிருக ஜீவனின் திரளாலும் மதிலில்லாத பட்டணங்கள் போல் வாசஸ்தலமாகும். எருசலேம் எப்படி இருக்கா? எல்லா ஜனங்களும் கூடி வர்றதுனால ஒரு மதிலே இல்லாத ஒரு வாசஸ்தலமா ஒரு இடமா இருக்கு. ஆனா மதில் இல்லைனாக்கா வால்ங்கிறது எதுக்கு? ஒரு ப்ரொடெக்ஷனுக்கு. இப்ப நம்மளுமே ஒரு வீட்டுல குடி இருக்கோம்னாக்கா அதுக்கு எதுக்கு செவர் வைக்கிறோம்? எதுக்கு ஒரு வீட்டுக்கு வெளியில காம்பவுண்ட் வால் போடுறோம்? வெளியில இருக்கிறது தேவையில்லாததும் உள்ள வந்துடக்கூடாது, ஒரு வேலி அடைக்கிறதும் பாதுகாப்புக்காக. ஸோ இந்த இடத்துல அவர் சொல்றாரு, எருசலேம்ல அங்க பாதுகாப்பு இல்லைன்னு அந்த இடத்துல. அப்ப எப்படி நானே அதுக்கு மதிலா இருப்பேன். ஸோ யாருக்கு இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நம்ம பிள்ளைகள் வாழ்க்கைக்கும் நம்ம கணவருக்கோ இல்லை மனைவிக்கோ யாராக இருந்தாலும், தனி நபருக்காக இருக்கலாம், ஒரு முழு குடும்பத்துக்காக இருக்கலாம், உங்க ஊழியத்துக்காக இருக்கலாம், உங்க பிள்ளைகளோட வாழ்க்கைக்காக இருக்கலாம். நீங்க எதை குறித்து பாதுகாப்பு இல்லைன்னு கவலைப்பட்டு கொண்டு இருக்கீங்களோ, ப்ரொடெக்ஷனே இல்லைங்கச்சி, அந்த விஷயத்துல, அந்த காரியத்துல, அந்த நபருக்காக, அந்த இடத்துல, உங்க சபையாக இருக்கலாம், ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறச்சே ஆண்டவர் என்ன சொல்ற, அதன் சுத்தி நான் அக்னி மதிலா இருப்பேன், அதன் நடுவுல நாமும் மகிமைப்படும்னு. சுத்தி பாதுகாப்பா மட்டும் இருப்பேன்னு ஆண்டவர் சொல்லலைங்க. இந்த இடத்துல நடுவுல அவருடைய நாமம் மகிமைப்படுமா. அப்போ உங்க பிள்ளைகளை குறித்து கவலைப்படுறீங்களா? உங்க குடும்ப காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, நான் அது நடுவுல மகிமைப்படுவேன். அப்ப அந்த விஷயத்துல தேவநாமம் மகிமைப்படும்படியா உங்க பிள்ளைகளை ஆண்டவர் கரத்துல எடுப்பாரு. தேவன் அதை சுத்தி அக்னி மதிலா இருப்பாரு. கணவன் மனைவியை சுத்தி தேவன் அக்னி மதிலா இருப்பாரு. பெற்றோர் பிள்ளைகளை சுத்தி தேவன் அக்னி மதிலா இருப்பாரு.
ஊழியத்துல தேவன் அக்னி மதிலா இருப்பாரு. உங்க ஊழியத்துல தேவநாமம் மகிமைப்படும். பிள்ளைகளோட காரியத்துல தேவநாமம் மகிமைப்படும். அப்படிப்பட்ட தேவநாமம் மகிமைப்படணும். நம்ம என்ன பண்ணணும்? தேவனை சார்ந்து இருக்கணும். தேவன் சொல்றபடி வாழ்க்கை வாழணும். தேவ சமூகத்துல நம்ம ஜெபிக்கணும். தேவ சமூகத்துல காத்திருக்கணும். நம்ம ஜெபிச்சுட்டு வந்துடுறதில்ல, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டு அதன்படி நடக்க தேவன் நிச்சயமா அதன் நடுவுல நம்ம குடும்பங்கள்ல, ஊழியங்கள்ல, பிள்ளைகளோட வாழ்க்கையில, உங்க வேலை ஸ்தலத்துல, போயிட்டு வர இடத்துல, பிள்ளைகளோட படிப்பு காரியங்கள்ல தேவன் அக்னி மதிலா இருப்பாராம். பாதுகாப்பு இருக்குமா தேவனுடைய இது? அதே நேரத்துல அந்த விஷயத்துல தேவநாமம் மகிமைப்படும். ஆமீன். நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த மாதத்திலும் நீர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் அதன் நடுவில் நான் மகிமைப்படுவேன், அதை சுற்றிலும் நான் அக்னி மதிலா இருப்பேன் ராஜா. எந்தெந்த குடும்பத்தார்கள், எந்தெந்த பெற்றோர்கள் ஆண்டவரே அவர்களை குறித்தும் குடும்பத்தை குறித்தும் ஆண்டவரே பிள்ளைகளை குறித்தும் ஆண்டவரே கண்ணீர் விட்டு அழுது கொண்டு இருக்கிறார்களோ, பாரத்தோடு இருக்கிறார்களோ ஆண்டவரே நீர் சொல்லுகிற காரியம் ஆண்டவரே, எருசலேமில் மதில் இல்லாமல் இருக்க, ஆனால் மதில் சுவர் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தேவன் அதை சுற்றிலும் நீர் அக்னி மதிலாக இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. பாதுகாப்பற்ற தன்மை ஆண்டவரே நீரே பாதுகாப்பாக இருக்க போகிறதுக்கு நன்றி ராஜா. பாதுகாப்பாக இருப்பதோடு மாத்திரம் இல்லாமல் உமது நாமத்தை ஆண்டவரே அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில உம் நிமித்தம் ஆண்டவரே அந்த பிள்ளைகளோட வாழ்க்கையில உமது நாமம் மகிமைப்படும்படியான காரியங்களை செய்யப்படுறதுக்கு நன்றி. ஒவ்வொரு குடும்பலும் குடும்பத்திலும் தேவநாமம் மகிமைப்படும்படியான ஆசீர்வாதங்கள் வந்து இறங்குவதற்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு ஊழியத்திலும் தேவநாமம் மகிமைப்படும்படியாக ஊழியங்கள் நடக்க போகிறதுக்கு நன்றி ராஜா. விசேஷ விதமா எல்லா விதத்திலையும் உம சமூகத்துல வந்து கேட்டு ஜபித்து உம்முடைய வேத வாச வசனத்தை வாசித்து அதன்படி நடக்கறச்சே இந்த வாக்குத்தத்தங்கள் நடக்க போகிறதுக்காக நன்றி. உமக்கு கீழ்ப்படிச்சே இந்த ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொள்ளப்படுறதுக்காக நன்றி. இந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு ஊழியத்திலும் ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையிலையும் எங்கள் எல்லோரோட வாழ்க்கையிலும் வந்து இறங்கும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் இதை பெற்றுக்கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்களை சுற்றி அக்னி மதிலா இருப்பாரு. உங்கள் நடுவுல, உங்கள் குடும்பம் நடுவுல, உங்க பிள்ளைகளை சுற்றி தேவன் அக்னி மதிலா இருந்து அவர்கள் மத்தியில தேவநாமம் மகிமைப்படும். ஆமீன். God bless you.